வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது செய்தி பார்த்தோமாக இருந்தால், கனடாவில் பெடரல் கவர்மெண்ட்டுக்கும் அதாவது மத்திய அரசுக்கும் மாகாணங்களுக்கும் இடையே ஒரு பெரிய அரசியலமைப்பு சண்டை மூண்டிருக்கின்றது. கியூபெக் மாகாணத்தின் சர்ச்சைக்குரிய மதச்சார்பின்மை மசோதா, அதாவது பில் டுவெண்ட்டி ஒன், இதற்கு எதிராக கனடாவின் மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்திலே தனது முதல் சட்ட ரீதியான வாதத்தை முன்வைத்திருக்கின்றது. கடந்த புதன்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட இந்த சுமார் இருபது பக்கங்கள் கொண்ட மனுவானது பல ஆண்டுகளாக புகைந்து கொண்டிருந்த அரசியலமைப்பு சர்ச்சையிலே தீப்பொறியை பற்ற வைத்திருக்கின்றது. இந்த வழக்கின் மையமாக இருப்பது கனடாவின் உரிமைகள் சாசனத்தின், அதாவது சார்ட்டர் ஆஃப் ரைட்ஸ், இதனுடைய மிகவும் விவாதிக்கப்படுகின்ற பிரிவான முப்பத்தி மூன்றாவது பிரிவு, அதாவது not withstanding close ஆகும். அதான் அந்த உட்பிரிவு. இந்த உட்பிரிவானது ஒரு அரசாங்கம் குறிப்பிட்ட சாசன உரிமைகளை ஐந்து ஆண்டுகள் வரை மீறுவதற்கு அனுமதிக்கிறது. மத்திய அரசு இந்த உட்பிரிவை பயன்படுத்துவதற்கு வரம்புகள் இருக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே வாதிட்டிருக்கின்றது. மத்திய நீதித்துறை அமைச்சர் சீன் பிரேசர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கையிலே இந்த வழக்கு உடனடி பிரச்சனைகளை விட பெரியது. உச்ச நீதிமன்றத்தின் முடிவு எதிர்காலத்தில் மத்திய மற்றும் மாகாண அரசாங்கங்கள் இந்த உட்பிரிவை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை வடிவமைக்கும் என்று குறிப்பிட்டார். இதேவேளை மாகாணங்களை பொறுத்தவரையிலே கடும் எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மத்திய அரசினுடைய இந்த வாதம் பல மாகாணங்களிடையே கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எவ்வாறாயினும் உட்பிரிவை எப்போது எப்படி பயன்படுத்துவது என்பதில் நீதிமன்றங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று பல மாகாணங்கள் கூறுகின்றன. கியூபெக் முதல்வர் பிராங்கோயிஸ் லெகாட் தெரிவிக்கையிலே மத்திய அரசை பாசாங்குத்தனம் செய்வதாக குற்றம் சாட்டினார். அவரது நீதித்துறை அமைச்சர் இது மாகாண சட்டமன்றங்கள் மீதான நேரடி தாக்குதல் என்றார். அல்பர்டா முதல்வர் டேனியல் சிமித்தை பொறுத்தவரையிலே மத்திய அரசு தேசிய ஒற்றுமைக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் நமது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை தாக்குவதாகவும் கூறி தனது கடுமையான ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அவர்கள் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் தங்கள் மேன்முறையீட்டை வாபஸ் பெற வேண்டும் என்று அவர் தன்னுடைய சமூக ஊடகங்களிலும் எழுதியிருந்தார். ஒன்டாரியோவினுடைய அட்டர்னி ஜெனரல் டக் டவுனி தெரிவிக்கையிலே மத்திய அரசின் வாதங்கள் நீதிமன்றங்கள் மூலம் சாசனத்தை திருத்தி எழுதுகின்ற ஒரு முயற்சி என்று சொல்லி தெரிவித்திருந்தார். இதே கருத்தைத்தான் சஸ்காட்செவன் முதல்வர் ஸ்காட் மூவும் தெரிவித்திருந்தார். இந்த பிரச்சனையினுடைய ஆணி வேரை பார்த்தோமாக இருந்தால் இந்த வழக்கின் உண்மையான போராட்டம் not with standing க்ளோஸை, அதாவது அந்த உட்பிரிவை பயன்படுத்துவதை மதிப்பாய்வு செய்ய அல்லது கட்டுப்படுத்த நீதிமன்றங்களுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்க வேண்டும் என்பது பற்றியது. கியூபெக்கை பின்பற்றி ஒன்டாரியோ மற்றும் அல்பர்டா போன்ற பல மாகாணங்கள் சர்ச்சைக்குரிய சட்டங்களில் இந்த உட்பிரிவை முன்கூட்டியே பயன்படுத்தி வருகின்றது. கியூபெக்கின் மசோதா இருபத்தி ஒன்றானது நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் போன்ற சில பொதுத்துறை ஊழியர்கள் பணியிலே மத சின்னங்களை அணிவதை தடுக்கிறது. இந்த சட்டத்தை நீதிமன்ற சவால்களில் இருந்து பாதுகாக்க கியூபெக் அரசு பிரிவு முப்பத்து மூன்றை பயன்படுத்தியது. மத்திய அரசினுடைய வாதத்தை பொறுத்தவரையிலே ஒரு சட்டத்தின் மூலம் சாசன உரிமைகளை மீண்டும் மீண்டும் முடக்குவது அந்த உரிமைகளை அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைத்துவிடும் என்று வாதிடுகிறது. இதனை விளக்க ஒரு லைட் பல்ப் உவமையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதாவது ஒரு மின் விளக்கை குறுகிய காலத்திற்கு அணைத்தால் மீண்டும் இயக்கும் போது அது பிரகாசமாக ஒளிரும். ஆனால் நீண்ட காலத்திற்கு, அதாவது மீண்டும் மீண்டும் ஐந்து வருட காலத்திற்கு அணைத்து வைத்தால் அது மீண்டும் எரியாமலே போகலாம். மேலும் ஒரு சட்டத்திலே நாட்வித்ஸ்டாண்டிங் உட்பிரிவுகள் இருந்தாலும் அது சாசன உரிமைகளை மீறுகிறதா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒட்டாவா வாதிடுகிறது. கியூபெக்கினுடைய பதிலை பொறுத்தவரையிலே கியூபெக் அரசாங்கம் தன்னுடைய வாதத்திலே சட்டமன்ற முடிவுகளில் ஞானத்தையும் மதிப்பையும் வாக்காளர்கள் மட்டுமே விவாதிக்க முடியும் என்று கூறுகிறது. பிரிவு முப்பத்து மூன்று என்பது சாசனத்தின் ஒரு மூலக்கல் என்றும் அது நீதிமன்றங்களை விட நாடாளுமன்றங்களுக்கு சட்டமன்ற மேலாதிக்கத்தை உறுதி செய்வதால் மாகாணங்கள் அதை சுதந்திரமாக பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்றும் வாதிடுகிறது. இந்த வழக்கு பரவலான கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. மேலும் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கிலே சாதனை எண்ணிக்கையிலான தலையீட்டாளர்களை அனுமதித்தும் இருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் மத்திய அரசின் பார்வைக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தால் ஒரு அரசியலமைப்பு நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று சொல்லி பல வல்லுநர்களும் எச்சரித்திருக்கின்றார்கள். கனடாவிற்கு ஏற்கனவே இருக்கின்ற நெருக்கடிகளின் மத்தியில் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த புதிய பிரச்சனை எப்படி தீர்த்து வைக்கப்பட போகிறது என்பதுதான் பலருடைய அதிமுக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் இது இன்னும் ஒரு புதிய சட்டம் தொடர்பான பிரச்சனை. இது நிச்சயம் நீங்கள் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். அதாவது கனடாவில் அதிகரித்து வருகின்ற வெறுப்பு குற்றங்களை கட்டுப்படுத்தும் நோக்கிலே நீதித்துறை அமைச்சர் சீன் பிரேசர் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வெறுப்புக்கு எதிரான சட்டம் கம்பேட்டிங் ஹேட் ஆக்ட் என்கின்ற ஒரு புதிய சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இந்த மசோதா குறிப்பிட்ட வெறுப்பு சின்னங்களை பயன்படுத்தி வெறுப்பை தூண்டுவதை குற்றமாக்குவது உட்பட நான்கு புதிய குற்றவியல் சட்ட பிரிவுகளை அறிமுகப்படுத்துகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோ மாகாணத்தின் பாறை நகரிலே அதிகரித்து வருகின்ற வீடற்றோர் முகாம்கள், போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையானோருக்கான ஆதரவுகள் மற்றும் அதிகரித்து வரும் வன்முறைகள் தொடர்பான கவலைகள் குறித்து விவாதிக்க நகர மேயர் அலெக்ஸ் நட்டாலை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் மாக்டேலில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய ஃபோர்ட், நான் அங்கு சென்று அவரை சந்திப்பேன், நிலைமையை சுற்றி பார்த்து நாங்கள் எப்படி உதவ முடியும் என்பது தொடர்பாக ஆராய்வேன் என்று தெரிவித்திருக்கின்றார். ஒருவேளை இந்த வார இறுதியிலே நான் அங்கு செல்லலாம் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். பாறை நகரிலே தற்போது இருக்கின்ற இந்த நெருக்கடி நிலை விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவிலே அலுவலகத்திற்கு திரும்புவதற்கு தற்போது உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தொழிற்சங்கங்கள் போர்க்கொடி ஏற்ற தொடங்கி இருக்கிறார்கள். பின்னணி பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோ மாகாண அரசானது தனது பொது பணியாளர்கள் அனைவரை அனைவரையுமே முழு நேரமாக அலுவலகத்திற்கு திரும்ப வேண்டும் என்று பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் விலக்கு கோரியிருக்கிறார்கள். இந்த முடிவை எதிர்த்து தொழிற்சங்கங்கள் கடுமையாக போராடி வருகின்றது. மேலும் இது குறித்து மாகாணத்தின் உயர் அதிகாரியுடன் இந்த மாத இறுதியில் பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டமிட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவின் தொழில்முறை ஊழியர்கள் சங்கமான ஏ எம் ஏ பி சிஇஓவினுடைய தலைவர் டேவ் பால்மர் தெரிவிக்கையிலே, கடந்த மூன்று வாரங்களில் மட்டும் தொலைதூர அல்லது கலப்பின வேலைக்கான சுமார் நான்காயிரத்து ஐநூறு கோரிக்கைகள் வந்திருக்கின்றது. அதாவது ரிமோட் ஹைபிரிட் ஒர்க்குக்கான ஐநூறு கோரிக்கைகள் வந்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இந்த சங்கமானது பதினேழாயிரம் உறுப்பினர்களை கொண்டது. முன்னதாக அரசு வாரத்திற்கு மூன்று நாட்கள் அலுவலகத்திற்கு வர உத்தரவிட்ட போது மாற்று வேலை ஏற்பாடுகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஐயாயிரம் பேருடன் இந்த புதிய கோரிக்கைகளும் சேர்வதால் சங்கத்தின் பாதிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் நெகிழ்வான வேலை முறைமையே விரும்புவது தெளிவாகிறது. இதில் ஒரு சமநிலையை எட்ட முடியும் என்று சொல்லி பால்மர் தெரிவித்திருக்கின்றார். இந்த முடிவை கண்டித்து வியாழக்கிழமை மதியம் குயின்ஸ் பார்க் எதிரே விட்னி பிளாக் கட்டிடத்தின் முன் நூற்றுக்கணக்கான மாகாண அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதாவது அதிலே அவர்கள் கொடிகளை அசைத்து தொலைதூர வேலை சாத்தியமே என்று சொல்லி முழக்கமிட்டிருந்தார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அல்பர்டாவிலே ஆசிரியர் வேலை நிறுத்த நெருக்கடியானது மீண்டும் ஒரு அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கின்றது. அல்பர்டா மாகாண அரசாங்கத்திற்கும் ஆசிரியர் சங்கத்திற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கி இருக்கின்றது. நேர்களே, மாகாணம் தழுவிய வேலை நிறுத்தம் தற்போது தொடங்குவதற்கு மூன்று வாரங்களுக்கும் குறைவான காலமே இருக்கின்ற நிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. நிதியமைச்சர் நேட் ஹர்னரினுடைய அலுவலகம் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையிலே அல்பர்டா ஆசிரியர் சங்கத்துடன் பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்கி இருப்பதாகவும் அரசாங்கம் தனது ஒப்பந்தத்தை முன்வைப்பதாகவும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. சங்கம் கடந்த வாரம் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் அரசாங்கத்தின் ஒப்பந்தம் இருக்கும் என்று கடந்த வியாழக்கிழமை சங்கம் தனது உறுப்பினர்களுக்கு தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், தேர்தலுக்கு பின்னர் பெட்டர் எட்மண்டன் கட்சியானது செயலற்ற நிலையிலே வைக்கப்படும் என்று சொல்லி மேயர் வேட்பாளர் டிம் காட்மல் அறிவித்திருக்கின்றார். எட்மண்டன் மேயர் வேட்பாளர் டிம் காட்மல் தனது பெட்டர் எட்மண்டன் கட்சியானது அக்டோபர் இருபது அன்று நடைபெறவிருக்கின்ற தேர்தலுக்கு பின்னர் செயலற்ற நிலையில் வைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதாவது டோமண்ட் ஆக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். தேர்தலை தொடர்ந்து பெட்டர் எட்மண்டன் கட்சியினுடைய வர்த்தக முத்திரை, அதாவது பிராண்டிங் மற்றும் கட்சி உட்கட்டமைப்பு ஆகியவை தற்காலிகமாக ஓரம் கட்டப்படும் என்றும் கேட்மல் தெரிவித்திருக்கின்றார். கட்சி அமைப்பு தொடர்பாக மாகாண அரசாங்கம் என்ன மாற்றங்களை செய்யக்கூடும் என்பதை பார்க்க விரும்புவதே இதற்கு காரணம் என்று அவர் விளக்கியிருக்கின்றார். இந்த கட்சி நிதி திரட்டுவதற்கும் வாக்காளர்களுக்கு அதிக தெளிவை வழங்குவதற்கும் ஒரு பயனுள்ள வழியாக இருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கடந்த ஆறு மாதங்களிலே கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் இருக்கின்ற பாடசாலை பிரிவுகள் மற்றும் கல்வி வாரியங்கள் மீது பாலியல் மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்கள் தொடர்பாக ஏராளமான, அதாவது டசன் கணக்கான சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக இருபத்தி ஏழு வழக்குகள் பிரிசில இன்சூரி லாயர்ஸ் எனப்படுகின்ற சட்ட நிறுவனத்தினால் மனிடோபாவின் கோர்ட் ஆஃப் கிங்ஸ் பெஞ்சிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பல வாதிகள் சார்பாக இந்த வழக்குகள் கடந்த மார்ச் மாத இறுதியிலிருந்து தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. மிகச் சமீபத்திய வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று பதிவு செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்வலைகளையும் பாடசாலை சூழல் தொடர்பான பாதுகாப்பு தொடர்பான சந்தேகங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கடந்த மே மாதம் நோவாஸ்கோஷியா மாகாணத்திலே காணாமல் போன இரண்டு சிறுவர்களை தேடும் பணியிலே சடலங்களை கண்டறியும் திறன் கொண்ட விசேட நாய்கள் பயன்படுத்தப்படும் என்று ஆர்சிஎம்பி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை பல மாதங்களுக்கு முன்பே எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி குழந்தைகளினுடைய பாட்டி தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி லாஸ்ட் டவுன் ஸ்டேஷன் பகுதியிலே தங்கள் வீட்டிலிருந்து ஆறு வயதான லில்லி மற்றும் நான்கு வயது ஜாக் சுவிலன் ஆகியோர் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டது. நீண்ட நெடும் தேடுதல்களில் எந்த ஒரு துப்பும் கிடைக்காத சூழ்நிலையில்தான் தற்போது போலீசார் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் நோவாஸ்கோஷியா மாகாணத்திலே கென்பில் நகரில் இருக்கின்ற ஒரு வைத்தியசாலையிலிருந்து முப்பத்தி நான்கு வயதான பெண் ஒருவர் காணாமல் போயிருப்பதாக நோவாஸ்கோஷியா சுகாதாரத்துறை அறிவித்திருக்கின்றது. காணாமல் போன பெண்ணின் பெயர் ஸ்டெஃபானி என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் ஐந்து அடி ஒன்பது அங்குல உயரமும் சுமார் நூற்றி அறுபது பவுண்டுகள் எடையும் கொண்டவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் கடைசியாக காணப்பட்ட போது சாம்பல் நிற காற்சட்டை மற்றும் பச்சை நிற ஜாக்கெட் அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஊதா நிற கைப்பை ஒன்றையும் வைத்திருந்தார். சிகிச்சையிலிருந்து விலகியிருக்கின்ற நேரம் அதிகரிக்கின்ற போது நோயாளியினுடைய நிலை மோசமடையும் என்று நோவாஸ்கோஷியா சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கின்ற ஒரு செய்தி குறிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் உள்ளூர் சட்ட அமலாக்க நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கிளியர்வியூ டவுன்ஷிப்பிலே மரணம் மற்றும் கடுமையான உடல் உபாதைகளை ஏற்படுத்திய அபாயகரமான வாகனம் ஓட்டியதாக குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒருவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் மீண்டும் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சிறைத்துறையினுடைய நிர்வாக பிழையின் காரணமாக சில வாரங்களுக்கு முன்பு தவறுதலாக விடுவிக்கப்பட்ட முப்பத்து ஐந்து வயதான டான் ரிச்சி கடந்த செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று மீண்டும் நீதிமன்றத்திலே ஆஜராக்கப்பட்டார். விசாரணைகளுக்கு பிறகு அவர் மீண்டும் காவலில் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். முன்னதாக வீட்டு காவல் மற்றும் ஜிபிஎஸ் கணுக்கால் கண்காணிப்பு சாதனம் பொருத்துவது உள்ளிட்ட கடுமையான நிபந்தனைகளின் பேரில் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் தவறுதலாக விடுவிக்கப்பட்ட போது அவர் ஜிபிஎஸ் சாதனத்தை அணியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட போது அவருடைய விடுதலை சாத்தியமற்ற ஒன்று என்பதன் காரணமாக அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதேவேளை நேயர்களே, கனடாவிலே பிஸ்தா பருப்புகளினால் சால்மோனெல்லா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக எழுபத்தி ஒன்பது பேர் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பருப்புகள் அடங்கிய உணவுப் பொருட்கள் பல சந்தையிலிருந்து திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பகாடி நிறுவனத்தின் மூலமாக விற்கப்பட்ட பிஸ்தாக்கள் திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது. அதே போல ஓ நேச்சரின் மூலமாக விற்கப்பட்ட பிஸ்தாக்களும் பெஸ்டிய அல் ஜெஹல்வி நிறுவனம் மூலம் விற்கப்பட்ட பிஸ்தாக்களும், அதாவது அந்த நிறுவனத்தின் மூலம் விற்கப்பட்ட பிஸ்தா அடங்கிய பேஸ்ட்ரிகள் திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஏராளமான நிறுவனங்களுடைய திரும்ப பெறும் அறிவிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. நேயர்களே, இந்த ஒரு சூழ்நிலையிலே அதற்கான விவரங்களை நாங்கள் வாட்ஸ்அப் குழுவிலே வெளியிடுகிறோம். அதை பார்த்துவிட்டு ஒருவேளை அவற்றை நீங்கள் பயன்படுத்தி இருந்தால் உட்கொள்ள வேண்டாம், அவற்றை வாங்கிய இடத்திற்கே திரும்ப தருமாறு நுகர்வோர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவற்றை பாதுகாப்பான முறையிலே அப்புறப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு தகவல் ஒன்று, ஒரு சட்டத்துறை ரீதியான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த கியன் டங்ஃபேம் என்கின்ற நபருக்கு போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் விதிக்கப்பட்ட பதினைந்து ஆண்டு கால சிறை தண்டனையை மாகாணத்தின் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்திருக்கின்றது. சப்ளிமெண்ட்ஸ் பேரவையில் நியூசிலாந்துக்கு அனுப்பப்படவிருந்த ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்ஸ் மதிப்புடைய மெதபெட்டமைன் எனப்படுகின்ற போதைப் பொருளை எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் பது பறிமுதல் செய்ததன் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கடந்த ஆண்டு இந்த ஐஸ் போதைப் பொருளை கடத்திய தொடர்பான நான்கு குற்றச்சாட்டுகள் மற்றும் ஃபென்டனைல் மற்றும் கொகைன் கடத்தும் நோக்கிலே அதை தன் கைவசம் வைத்திருந்ததாக தலா ஒரு குற்றச்சாட்டு மற்றும் நான்கு துப்பாக்கிகள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பம் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு அவருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கடந்த புதன்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு தீர்ப்பிலே பிரிட்டிஷ் கொலம்பியா மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி பம்மினுடைய சாசன உரிமைகளை காவல்துறை மீறியதா என்பதை கருத்தில் கொள்ளுகின்ற போது திருத்தக்கூடிய தவறு செய்ததாக தீர்ப்பளித்திருக்கின்றது. மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு ஒரு மனதாக இந்த வழக்கிலே ஒரு புதிய விசாரணையை நடத்த உத்தரவிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. மீண்டும் வழக்கு விசாரிக்கப்பட இருக்கின்றது. விசாரணையினுடைய போக்கிலே பல புதிய அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவற்றை பற்றிய, அதாவது அதிலே எப்படியான தவறுகள் நடந்தது என்பது தொடர்பான டீட்டெயில்டான ஒரு தனி வீடியோவை நாங்கள் வெளியிட தயாராக இருக்கின்றோம் நேயர்களே. அடுத்தடுத்த செய்திகளிலே அதை நீங்கள் ஒரு தனி செய்தியாக இந்த சேனலிலே எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மென்பொருள் கோளாறின் காரணமாக விபத்து அபாயம் ஏற்பட்டதன் காரணமாக டொயோட்டோ நிறுவனத்தினுடைய வாகனங்கள் திரும்ப பெறப்பட இருக்கின்றது. கனடாவில் பிரபல வாகன தயாரிப்பு நிறுவனமான ஜப்பானைச் சேர்ந்த டொயோட்டோ நிறுவனம் தனது பல மாடல் வாகனங்களை மென்பொருள் கோளாறு காரணமாக திரும்ப பெறுவதாக அறி அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இந்த கோளாறு காரணமாக சுமார் எழுபதாயிரத்தி நானூற்றி எண்பது வாகனங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. வாகனத்தில் இருக்கின்ற பன்னிரண்டு புள்ளி மூன்று அங்குல டிஸ்பிளே பேனல்களிலே ஒரு மென்பொருள் கோளாறு கண்டறியப்பட்டிருக்கின்றது. கனடாவின் மோட்டார் வாகன பாதுகாப்பு தரவுத்தளத்தின்படி இந்த மென்பொருள் பிரச்சினை காரணமாக வாகனம் ஸ்டார்ட் செய்யப்படும் போது ஓட்டுநருக்கு தேவையான முக்கிய தகவலான ஸ்பீடோமீட்டர், எரிபொருள் அளவுகாட்டி, எச்சரிக்கை விளக்குகள் மற்றும் பழுது குறியீடுகள் போன்றவை டிஸ்பிளேயில் தோன்றாமல் போக வாய்ப்பிருக்கின்றது. இவ்வாறு முக்கிய தகவல்கள் தெரியாதது வாகனம் ஓட்டும் போது விபத்துகள் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கக்கூடும் என்று நிறுவனம் கவலை தெரிவித்திருக்கின்றது. எந்தெந்த வாக மாடல் வாகனங்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே உற்பத்தி செய்யப்பட்ட எந்த எந்த வாகனங்கள் திரும்ப பெறப்பட போகிறது போன்ற விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குழுவிலே அப்டேட் செய்கின்றோம். ஏராளமான விவரங்கள் இருப்பதால் அவற்றை வாட்ஸ்அப்பிலே தருகின்றோம். ஸோ அதில் பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய வாகனங்கள் அதிலே இருக்குமாக இருந்தால் அதை நீங்கள் அருகிலுள்ள டொயோட்டோ அல்லது டெக்ஸஸ் டீலர்ஷிப்பை அணுகி தகுதி வாய்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் மூலமாக மென்பொருளை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளுங்கள். சில குறிப்பிட்ட வாகனங்களிலே டிஸ்பிளே கம்பினேஷன் மீட்டரை முழுவதுமாக மாற்ற வேண்டி இருக்கலாம் என்று சொல்லியும் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே வாட்ஸ்அப் குழுவே அந்த விவரங்களை சரிபார்த்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு முதலாவது கருத்துரையிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் இருக்கின்றது. ஸோ அதில் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. மீண்டும் ஒரு செய்தி தொகுப்புடன் நாளை சந்திப்போம். அதுவரை சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.